ஆவியானுடைய வார்த்தைக்கு நியாயம் தீர்க்கிற வல்லமை உண்டு, நியாயம் தீர்க்கிற வல்லமை உண்டு. ஆனால் அந்த நியாயம் தீர்க்கிற ஆவி நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இப்போ இயேசுகிட்ட அக்கினி இறக்கி என்ன செய்யுங்க, இந்த ஜனங்களை பட்சித்து போடுங்கன்னு சொன்ன உடனே கர்த்தர் கேட்ட கேள்வி என்ன? நீ என்ன ஆவி உடையவன்? எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் சொன்ன அக்கினி என்ன செய்யும்? இறங்கும். நான் சொல்லிட்டு அது நடந்துரும். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஆனா பேதுரு சொல்லிட்டார், அவ்வளவுதான். ஆனா அதுக்கப்புறம் பேதுரு என்ன செய்யல? ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. அவர் தான் செத்தாரே ஒழிய அவர் யாரையும் என்ன செய்யல, சாகடிக்கல. நம்ம வார்த்தைக்கு என்ன உண்டு? வல்லமை உண்டு. அப்ப அதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு இருக்குது. அதை எதுக்கு என்ன செய்யணும்? நம்ம யூஸ் பண்றோம். அந்த நியாய தீர்ப்பு வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்றோம்? பல நேரங்களிலே நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டா, இந்த அத்தாரிட்டியை மிஸ்யூஸ் பண்ணுவோம். இந்த வார்த்தையை, நியாய தீர்ப்பின் வார்த்தையை கர்த்தர் எதுக்கு வச்சிருக்கிறாரு? பிசாசை விரட்டுறதுக்கு, சில நேரத்துல திருத்துறதுக்கு, மனுஷனை திருத்துறதுக்கு. பவுல் சொல்றாரு, அவனை நரகத்திற்கு தப்பும்படி சாத்தானிடத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். இப்போ அவர் சொல்றாரு, இவனை சாத்தான் வந்து புடிச்சுக்கடா அப்படின்னு சொல்றாரு. அவரோட அர்த்தம் என்ன? சாத்தான் வந்து புடிச்சு வாதிப்பான். இப்போ பவுல் சாத்தா கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. அவருடைய மோட்டிவ் நல்ல மோட்டிவ். இவன் இப்படியே இருந்தா அவன் எங்க போயிடுவான்? நரகத்துக்கு போயிடுவான். அவனை திருத்துறதுக்கு என்ன பண்றாரு? எவனையாவது ஒரு கடுமையான டீச்சர்கிட்ட புடிச்சு கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும்? அவனை திருத்த முடியும். நம்ம வீட்டில் வந்து சொல்லுவாங்கல்ல, டீச்சர்கிட்ட அந்த காலத்துல ஸ்கூல்ல விட்டு சொல்லுவாங்க, கண்ணு ரெண்டையும் விட்டுட்டு என்ன பண்ணுங்க, தோலை உரிங்க அப்படிம்பாங்க. அந்த காலத்துல ஸ்கூல்ல கொண்டு போய் விடும்போது அந்த மாதிரி பவுல் சொல்றாரு, இவனை சாத்தாங்கிட்ட ஒப்படைக்கிற நியாய தீர்ப்பு, அவனை திருத்துறதுக்காக. நம்ம எதுக்கு அந்த அத்தாரிட்டியை கையில் எடுக்கிறோன்றதா ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் நீங்கள் சொல்லாத ஆகும். கர்த்தர் உங்களுக்கு அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு. ஏன் யூஸ் பண்றீங்க? அடுத்தவருடைய வெல்ஃபேருக்கு, அவங்களுடைய நன்மைக்கு எனக்கு யூஸ் பண்ணும்போது கர்த்தர் அந்த அத்தாரிட்டி என்ன செய்யறாரு? உங்க மூலியமாக சரி பண்றாரு. நீங்க எதுக்கு சொல்லுவீங்க? எப்பவுமே பெரும்பாலும் நம்மளுடைய அத்தாரிட்டி, ஏன்னா வேதம் சொல்லுது, நீ சபிக்கிறவர்களை நான், நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். நம்ம வாயில என்னைக்காவது எவனையும் ஆசீர்வாதம் வருதா? நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம், நம்ம அக்கா தம்பிகளை ஆசீர்வதிப்போம். உங்க வாயில மத்தவங்களை என்னைக்காவது ஆசீர்வச்சிருக்கிறீங்களா? கவனிச்சு கொள்ளுங்க. உங்க வாயின் வார்த்தைக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார்? ஒரு அத்தாரிட்டி கொடுத்திருக்காரு. அந்த அத்தாரிட்டி எதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும் தெரியுமா? எப்பொழுதுமே அடுத்தருடைய வெல்ஃபேருக்கு, அடுத்தருடைய நன்மைக்கு. அதே நேரத்துல அதை சாத்தானுக்கு அகைன்ஸ்டா. அது மேல என்ன இருக்கு? நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. ஆனா நம்ம அந்த அதிகாரத்தை யூஸ் பண்றது இல்லை. நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை தெரியுமா? சாத்தானுங்கிட்ட யூஸ் பண்ண வேண்டியதை மனுஷங்கிட்ட யூஸ் பண்ணிட்டு இருப்போம் உட்காந்து. அப்படியே யூஸ் பண்ணி மனுஷனை சபிச்சு, நீ உருப்பட மாட்ட, நீ நாசமா போயிருவான், அவன் திருந்த மாட்டான், அவன் அப்படி ஆயிடுவான். ஆனா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யார் யாரெல்லாம் எவன் நாசமா போறான்னு சொல்றாங்களோ அவன் எல்லாம் நல்லா தான் இருக்கான்.
காரணம், நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் என்று உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கான ஆவி உடையவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக வச்சிருக்கிறார். உங்களால ஆசீர்வதிக்க முடியலையா? சபிக்காமையாவது இருங்க, அவ்வளவுதான். ஒருவேளை உங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணி உங்க இருதயம் அது பாதிக்கப்பட்டா அதுக்கான பிரதிபலனை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்கள் வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் புறப்படாதிருப்பதாக. அதை ஆண்டவர் பார்த்துட்டு போறாரு. அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் கணக்கு கரெக்டா வச்சிருக்காரு. எங்க பாஸ்டர் சொல்லுவாரு, ஆண்டவர் வந்து யானை மாதிரியாமா வச்சு செய்வாராம். கரெக்டா என்ன செய்வாராம்? 30 வயசுல செய்யறத 60 வயசுல ரிப்பீட் அடிப்பாராம். அங்க வச்சு ஆண்டவர் செய்வாராம். அதனால நீங்க நியாயம் தீர்க்கிறத அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளாதீங்க. எப்பவுமே கூடுமான வரைக்கும் யாரா இருந்தாலும் தீமை செய்கிறவர்களுக்கு என்ன செய்யுங்கள்? நன்மை செய்கிறவர். உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அதான் அவர் சொல்லுவாரு, நீ சொல்ற வார்த்தை ஆசீர்வாதத்துக்கு அவன் பாத்திரவனா இல்லாட்டி அந்த வார்த்தை என்ன செஞ்சிருமா? திருப்பி நம்ம கிட்ட வந்துடும். டபுள் ஃபோல்டு பிளெஸிங் ஆயிடும். நீங்க அவனை ஆசீர்வதிப்பீங்க, அவன் கேட்க அதுக்கு பாத்திரம் இல்லை, திருப்பி உங்ககிட்ட வந்தா அது இன்னும் மடங்கு ஆசீர்வாதம் ஆயிட போகுது. அதனால கூடுமான வரைக்கும் 99%. ஏன்னா பவுலே அப்படிதான் சொல்றார், கூடுமானால் யாவரோடும் சமாதானமா இருக்க நாடுங்கள். கூடுமானால் 99% யாரையுமே சபிக்காதீங்க, யாருமே சாபமான வார்த்தை வர வேண்டாம், விட்டுருங்க. நம்மை ஆசீர்வதிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், நாம் ஆசீர்வதிப்போம் எல்லாரையுமே. நம்ம கிட்ட இருக்கிற அத்தாரிட்டியை பிசாசுக்கு நேராக யூஸ் பண்ணுங்க. அதுக்கு நேரம் தான் யூஸ் பண்றதுக்கு கர்த்தர் அதை கொடுத்து வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அது பரிசுத்தவான்களுடைய கனம். உங்ககிட்ட இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கு. எதுக்கு தெரியுமா? ஒன்று நம்மை சரி பண்ணி கொள்வதற்கு, இன்னொன்று எதிரியை ஜெயிப்பதற்கு. You have an authority. தைரியமா இறங்கி நிறைய பேருக்கு பாருங்களேன், அந்த வேர்டோடைய அத்தாரிட்டியோட ஸ்பெஷாலிட்டி தெரியல. இப்போ இவன் சொன்னா பாருங்க, பனியும் மழையும் பெய்யாது, அவ்வளவுதான். பெய்யாதுன்னா பெய்யாது, முடிஞ்சிருச்சு. அவன் சொல்றான் சூரியனும் சந்திரனும் நிற்கும், நிற்கும்னா நிற்கும். இந்த அத்தாரிட்டி வரணும் உங்க வாயின் வார்த்தையில. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேல ஒரு ஆவிக்குரிய பயம் ஒன்று வரும். சபிக்கிறது நம்ம வேலை இல்லை. ஆனா தயவு செய்து உங்க வாயின் வார்த்தை ரொம்ப அத்தாரிட்டி, அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார், அந்த பவரை கொடுத்துருக்கிறாரு. ஆனா யாருக்கு தெரியுமா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்குன்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாருக்கும் இல்லை. அதை தான் சொன்னேன், சொன்னதெல்லாம் படுக்குதா? நீங்க சொன்னது எதையாவது நடக்குதா? ஒண்ணுமே நடக்காது. நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா கூட நடக்குதுல்ல. காரணம் என்னன்னா, உங்க வாயின் வார்த்தைக்கு என்ன இல்லை, உங்க வாயிலிருந்து அது வாய் வரும்போது அது அத்தாரிட்டியா இல்லை. அது யாருக்கு? திருப்பி வாசிங்க.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடையதான ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, நான் நிக்கிற இடம் இருக்குல்ல, அது in front of the God. யாருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாக நிக்கிறனுடைய வாயின் வார்த்தைக்கு தான் வல்லமை உண்டு.
நான் சொல்றது புரியுதா? எப்ப பார்த்தாலும் யாரையாவது புறங்கூசுறவனுடைய வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. வீண் கதை அடிக்கிறவனுடைய வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. அடுத்தவன் வீட்டு கதையை பத்தி பேசுறவனுடைய வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. உட்கார்ந்து சினிமா கதை, அரசியல் கதை, கிரிக்கெட் கதை பேசுறானே அவன் வாயின் வார்த்தைக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் வாயின் வார்த்தைக்கு தான் வல்லமை உண்டு. ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்த நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள் ஆவியானவர் சொன்னாரு, உன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வல்லமை உண்டு. அந்த வார்த்தை பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அது ரேராக தான் வெளியே வரணும். அது எவ்வளோக்கு எவ்வளோ நீ சேமிச்சு வைக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக மாறும். நீங்க சொல்றது புரியுதா? நீ எவ்வளோக்கு எவ்வளவு கர்த்தருக்கோடு இருந்து அந்த வார்த்தையை பவர்ஃபுல்லாக மாத்துறியோ அப்போதான் அதுக்கு என்ன அர்த்தம்? பவர்ஃபுல். நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? செங்கல் நிறைய கிடக்கும் ரோட்டில், அது யூஸ்ஃபுல் தான், ஆனால் வேல்யூ கிடையாது கம்பேரிங் டு டைமண்ட். அது 1-2 தான் இருக்கும். ஆனால் அதை வச்சாலே அதை சுற்றி ஜனங்களை என்ன செய்வாங்க? திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு லோடு செங்கல் இறக்கினாலும் அந்த வழியாக போகிறவங்கலாம் நின்று பார்க்க போகிறதே இல்லை, அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான், அதை இறக்கிட்டே இருப்பாங்க. 2000 கல் இறக்கினாலும் எவனும் பார்க்க போகிறது இல்லை. ஆனால் ஒரு இடத்துல ஒரு டைமண்டை வச்சு பாருங்க, அத்தனை பேர் நின்று என்ன செய்வாங்க? நின்று பார்ப்பாங்க. அப்படித்தான் உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் அது முத்தா இருக்கணும். தேவையான வார்த்தை தான் உன் வாயிலிருந்து வரணும். அந்த வார்த்தை எப்படி வரும் தெரியுமா? நீ கர்த்தரு கூட இருந்து வரணும். அப்பதான் உன் கூட நின்று அந்த வார்த்தையை ஜனம் கேட்பாங்க. உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி வந்தோம். ஏன் இயேசு பேசுனது எல்லாம் வேதமாச்சு? இயேசு பேசுனது எல்லாமே பைபிள் ஆயிடுச்சு இல்ல? ஏன் தெரியுமா? காரணம், அவர் அளந்து தான் பேசுவார். பிதா சொல்றதை மட்டும் தான் பேசுவார். அவர் என்ன பிதா சொல்றோ அது மட்டும் தான். அன்வான்டா வாயை திறக்கவே மாட்டார். ஆகாத சம்பாஷணை. அதை விட இன்னொரு வார்த்தை இருக்கு, இன்னொரு வசனம் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். பைபிள் என்ன சொல்லுது? சிலர்லாம் பாத்தீங்கன்னா கெட்டது பேச மாட்டாங்க, அலம்பிக்கிட்டே இருப்பாங்க உட்காந்து. அவங்களால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கவே முடியவே முடியாது. சில ஆட்களாலாம் அமைதியா இருக்கவே முடியாது பாருங்க. என்னெல்லாம் ஒரே ரூம்குள்ள 3 நாள் மீட்டிங் போவோம், நான் இவங்களெல்லாம் போவோம். அவங்க ரூம்ல இருப்பாங்க, நாங்கள் ஒரு ரூம்ல இருப்போம். அந்த ஒரே ரூம்குள்ள 3 நாள் இருப்போம், வெளியே கூட போக மாட்டோம். மீட்டிங் போவோம், வருவோம், ரூம்குள்ளே உட்காந்துருப்போம், அவ்வளோதான். ஏதோ ஃபோன் வரும், பார்ப்போம், பேசுவோம், அத்தோட ரூம் விட்டே வெளியே போக மாட்டோம். ஆளே இருக்காது கூட. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் அதிகமாக நீ என் முன்னாடி நில்லு, அப்பதான் உன் வாயின் வார்த்தைக்கு என்ன இருக்குது? வல்லமை இருக்குது. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அலம்பி கொண்டிருக்கிற வார்த்தைக்கு பவர் இருக்காது. எவ்வளோக்கு எவ்வளவு தேவையானதை மட்டும் பேசுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் பேசுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தர் கூட இருந்து கர்த்தர் சொல்றதை மட்டும் பேசுறீங்களோ, அந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு பவர் உண்டு அந்த இடத்துல. அதுக்கு பின்னாடி கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அது ப்ரீஷியஸா மாறும். உங்ககிட்ட இருந்து வெளிப்பாடுகள் வரும். உங்களை அதை கேட்க ஜனங்கள் வருவார்கள். அது எப்ப தெரியுமா? நீ கர்த்தரோட இருந்து தேவையானதை மட்டும் பேசும்போது, அன்வான்டான விஷயங்கள் எத்தையும் பேசாம, அன்வான்டா நான் சொல்றது கெட்ட வார்த்தைகள்லாம் இல்லை, நீங்க உட்காந்து சும்மாவே பேசுவீங்க தெரியுமா, ஏதோ ஒண்ணு நம்ம அங்க இருக்கிறோம் பேசுறோம் அப்படின்னு, அதுவே தேவையில்லை, அதுவே தேவையில்லை. ஒரு சிலரோடலாம் நான் 3.5 மணி நேரம்லாம் டிராவல் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல ஸ்பிரிச்சுவலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெறும் வசனத்தை பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. வெறும் வசனத்தை பற்றியுமே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேச முடியும் வெறும் கான்வர்சேஷன்ல. அதை தவிர வேற எதுவுமே வெளியே போகாது. ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, நான் அவர் கூட உட்காந்தேன்னா யாரை பத்தி மட்டுமே பேச மாட்டார், ஒருத்தரை பத்தி எந்த கதையும் பேச மாட்டார். லேண்டு கதை, வீட்டு கதை, இல்லை சர்ச்சு பில்டிங்கு, எதுவுமே நான் சொல்றது ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டில் வேற எதுவும் பேச மாட்டார். ஒன்லி வசனம் பேசுவார், ஒன்லி பைபிளை பத்தி பேசுவார். அவங்களோட பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெவலேஷன் நம்மகிட்ட இருந்து வரும், அவ்வளோ ரெவலேஷன் அவங்க கிட்ட இருந்து வரும். அந்த வார்த்தை அவ்வளோ ப்ரீஷியஸாக இருக்கும். அதைத்தான் வேதம் சொல்லுது, நீ கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்து அந்த வார்த்தையை பேசும்போது பரலோகம் உற்று கவனிக்கும். நீங்க என்ன பேசுறீங்கன்னு கவனிக்கும். நீங்க சொல்றதை பரலோகம் கனப்படுத்தும். உங்களை யாராவது ஒன்று செய்யறானா அப்படியே இருக்கீங்களா, கொஞ்சம் நொந்து போய் ஒரு வார்த்தை, கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு ஒரு வார்த்தை என்ன ஆண்டவரே நீங்க கேட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் பரலோகம் உங்களுக்கு இறங்கி உதவி செய்யும், இறங்கி உதவி செய்யும். பல நேரங்களில் பரலோகம் உங்களோடு கூட அப்படியே டிராவல் பண்ணும். பரலோகம் உங்கள் வாயின் வார்த்தைக்கு காத்திருக்கும். நீங்க சொல்றதை பரலோகம் கனப்படுத்தும், விரும்பும். அது எப்ப தெரியுமா? While you walk with the God, you want to be stand in front of the God. கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது, கர்த்தரோட உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கும்போது, எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் ஒரு செல்போனில் உட்காந்து பார்த்துக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று கூட கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிற உங்க வாயின் வார்த்தைக்கு என்ன இருக்காது? என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், எப்போ ஒன்றா நடக்கும். அது உங்களுக்குரியத பரலோகம் வச்சிருக்கோம், அது நடக்கும். ஆனால் நீங்க சொல்றதை பரலோகம் மனுஷன் சொல் கேட்டு அதுக்கு முன்பாகவும் அதற்கு பின்பாகவும் அப்படி ஒரு காரியம் நடக்கவில்லை. அதே காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல ரெண்டு வகையான மூன்று வகையான பட்டயம் இருக்கிறது. ஒன்று நம்மை சரி பண்ணுகிறது, இன்னொன்று நியாய தீர்ப்பு கொடுக்கிறது, இன்னொன்று நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. இன்னும் ஒரு காரியம் இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க போய் தியானிச்சு கொள்ளுங்க. நேரம் ஆயிடுச்சு, நான் சொல்லி முடிச்சிடுறேன். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க. கடைசி வசனம், 3 கடைசி வசனம். ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். இது இன்னொரு வகையான பட்டயம். அதாவது எல்லா பக்கமும் சுழண்டுகிற கத்தி. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு பக்கம் வெட்டுறதை பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? ரெண்டு பக்கமும் வெட்டுறதை பார்த்தோம். இது என்ன செய்யுது? எல்லா பக்கமும் வெட்டுகிறதான ஒரு கத்தி. இது என்ன? இது என்ன வார்த்தை? இந்த வார்த்தை எதை குறிக்கிறது? முதல் வார்த்தை என்னை உருவாக்குகிறது. இரண்டாவது வார்த்தை நியாயத்தீர்ப்பு கொண்டு வருகிறது. மூன்றாவது வார்த்தை இது எதை குறிக்கிறது? இப்போ இந்த ஃபிளேமிங் ஸ்வாட், வீசுகிற சுடரொளி பட்டயம், எல்லா பக்கம் இருக்கிற பட்டயத்தை தாண்டி அந்த பக்கம் போனாதான் ஜீவ விருட்சத்துக்கு காவல் செய்யும் வழி. அந்த பக்கம் தான் என்ன இருக்குது? ஜீவ விருட்சம், நித்திய ஜீவன் இருக்கிறது. ஜீவ விருட்சம்னா நித்திய ஜீவன் அர்த்தம். எப்படி சொல்றீங்கன்னா 3:22 வாசிங்க பார்ப்போம். 3:22.
பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரைப் போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடிராதபடிக்குச் செய்ய வேண்டும் என்று.
என்றைக்கும் உயிரோடுகிறாதபடிக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கனி ஜீவ விருட்சம்னா ஜீவ மரம். அந்த மரத்தோடைய பழத்தை சாப்பிட்டுட்டா அவன் என்னைக்கும் உயிரோட இருப்பான். அப்படின்னா அதுக்கு பேர் தான் நித்திய ஜீவன். அந்த பழத்தை சாப்பிட்டா என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும்னு அர்த்தம். ஆனா அந்த பழத்தை நீங்க சாப்பிடணும், நித்திய ஜீவன் உங்களுக்கு வேணும்னா நீங்க இன்னொரு கத்தியை தாண்ட வேண்டியிருக்கிறது. இன்னொரு பட்டயத்தை என்ன செய்ய வேண்டியிருக்கு? தாண்ட வேண்டியிருக்கு. அது என்ன பட்டயம்? அதுதான் உங்களை முழுவதுமாக சாகடிக்கிற பட்டயம். அந்த பட்டயம் என்ன செய்யுது? பட்டயம் என்ன செய்யுது? நாலா பக்கமும் சுத்துது. ஃபிளேமிங் ஸ்வாட் டேர்னிங் எவ்ரிவேர், எல்லா பக்கமும் சுத்துது, அத்தனை பக்கமும் சுத்துது. ஆனா இப்ப நான் அந்த ஜீவ விருட்சத்தை சாப்பிடணும், நித்திய ஜீவனை, இதான் கடைசி கத்தி, இதான் கடைசி பட்டயம். நான் அந்த ஜீவ விருட்சத்தை சாப்பிடணும், அந்த பக்கம் போகணும், அதை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அந்த பக்கத்துக்கு நான் போறதுக்கு, இந்த பக்கத்துக்கும் நான் அந்த பக்கத்துக்கு போறதுக்கும் எங்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தடை என்ன தெரியுமா? அது நான் போனா வெட்டும். எதை வெட்டும்? என் மாம்சத்தை வெட்டும். நான் மாம்சம் இல்லாதவனாய், பரிசுத்த ஆவியிலே சுத்திகரிக்கப்பட்டவனாய், மாம்சத்தை சிலுவையில் அறைந்தவனாய், இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே என்கிற நிலைக்கு வரும்பொழுது அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அல்லேலூயா. அப்ப நான் அந்த பக்கம் போறதுக்கு என்னை எது சுத்திகரிக்குது? பரிசுத்த ஆவியினால் உண்டான வசனம் என்னை சுத்திகரிக்குது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். சங்கீதத்தின் புஸ்தகம் 119:9 வாசிங்க பார்ப்போம். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? அவர் வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனாலே. அந்த வசனம் உன்னை என்ன செய்து? சுத்திகரிச்சு காத்துக்கிறது. ரெண்டாவது ரெண்டு வசனங்கள் மட்டும் வாசிங்க, முடிக்கலாம். ரெண்டாவது 1 தீமோத்தேயு 4:5 வாசிங்க பார்ப்போம். தேவ வசனத்தினாலும் அப்ப எதனாலே பரிசுத்தமாக்கப்படும்? தேவ வசனத்தினால் பரிசுத்தமாக்கப்படும். முதல்ல உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை வசனத்தினால காத்து கொள்ளணும். ரெண்டாவது அதை என்ன செய்யணும்? பரிசுத்தமாக்கணும். அந்த பரிசுத்தமாக்க ஆக்க ஆக்க ஒரு இடத்தில் உங்களை ஆவியானவர் சுத்திகரித்து ஆவியாய் மாத்துவார். அந்த வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். 1 கொரிந்தியர் 6:11 வாசிங்க பார்ப்போம். 1 கொரிந்தியர் 6:11. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள். தேவ ஆவியினால் என்னமாக்கப்பட்டீர்கள்? பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள். ஒன்று வசனம், இன்னொன்று ஆவியானவர். இதுதான் ஆவியின் பட்டயம். ஆவியானவர் உன்னை பரிசுத்தமாக்குறார், வசனம் உங்களை பரிசுத்தமாக்குறது. ஆவியின் பட்டயம் உங்களை என்னவாக்குது? சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி அந்த பிளேமிங் ஸ்வாட் அதை தாண்டி அந்த பக்கம் கொண்டு போகுது. அல்லேலூயா. அதுதான் பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தை உங்களை முதலில் உங்களை சுத்திகரிக்கும், அடுத்து நியாயம் தீர்க்கும், கடைசியாய் நித்திய ஜீவனை கொடுக்கும். அல்லேலூயா. அந்த ஆண்டவர் அழகா சொல்றார்ல, இது என்னுடைய மாம்சமாய் இருக்கிறது, வாங்கி புசியுங்கள். என் மாம்சத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. மாம்சம் என்பது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு, அப்பம் என்பது எதுக்கு அடையாளமா இருக்கிறது? வசனத்துக்கு அடையாளமாக இருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அதிகமாய் உட்கொள்ள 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 நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுகிறீர்கள். ஆவியானவர் உங்களை என்ன செய்யறாரு? பரிசுத்தமாக்குறாரு. உங்கள் பலகீனங்களிலே கொஞ்சம் கொஞ்சமா விடுதலையாக்குவார். ஒரு காலத்துல உங்களால அந்த பலகீனத்தை மேற்கொள்ள முடியாம இருந்துச்சு. அப்புறம் அந்த பலகீனத்தை உங்களால கொஞ்சம் தடுத்து நிறுத்த முடிஞ்சிச்சு. ஒரு நாள் வரும், அந்த பலகீனத்தை நீங்கள் ஜெயிப்பீர்கள்.